Hi, welcome to JAK TECH YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு கவர்மெண்டோட Naan Mudhalvan ஸ்கீம்ல யாரெல்லாம் வந்து SSC staff selection commission, railways and banking எக்ஸாம்ஸ்க்கு prepare பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஃப்ரீயாகவே 6 மந்த்ஸ் ட்ரைனிங் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஃப்ரீனா எல்லாம் ஸ்டேயிங் வித் ஃபுட்டோட 6 மந்த்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து அவங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போறாங்க. அது எப்போ நடக்குதுன்னா 14/7/2024, அதாவது 14 July 2024 வந்து நடக்குது. 1 hour examination. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்ல ஒரு 1000 மெம்பர்ஸை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அந்த 1000 மெம்பர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீயா ஒரு 6 மந்த்ஸ்க்கு வந்து கோச்சிங் கொடுக்க போறாங்க. இந்த இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்றது, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வெப்சைட்ல ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்க வெப் ப்ரௌசர்ல கூகுள் வெப் பேஜ் ஓப்பன் பண்ணிட்டு அந்த சர்ச் பாக்ஸ்ல Naan Mudhalvan அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி கொடுத்து சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டா ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும், Naan Mudhalvan massive upskilling platform. இதோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா naanmudhalvan.tn.gov.in. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே Naan Mudhalvan ஓட வெப்சைட்டோட ஹோம் பேஜ் நமக்கு இங்கே அப்பியர் ஆகும். ஸோ அப்பியர் ஆன உடனே உங்களுடைய அந்த ஃப்ரீ கோச்சிங், இந்த ட்ரைனிங் தராங்க இல்லைங்களா SSC and banking எக்ஸாம்ஸ்க்கு, அந்த நோட்டிஃபிகேஷன் தான் முன்னாடி வந்து அப்பியர் ஆகும். இது பாருங்க, இங்கே தான் அப்பியர் ஆயிருக்கு. ஸோ இதுல வந்து அப்ளை நவுன்னு கீழ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இந்த நான் முதல்வனுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன், எலிஜிபிலிட்டி, எப்படி அப்ளை பண்றது அப்படி அதுக்கு ரிலவெண்டா இருக்கிற எல்லாமே வந்து ஒரு டாக்குமெண்ட்ல இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நான் இம்பார்ட்டன்ட் இதை மட்டும் நான் வந்து உங்களுக்கு இங்கே எடுத்து சொல்றேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து Naan Mudhalvan residential coaching for SSC cum railway and banking 2024 exam வந்து எப்பன்னு பார்த்தீங்கன்னா 14/7/2024. 1000 மெம்பர்ஸை ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்க இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல. இதுல இந்த 1000 மெம்பருக்கு மட்டும் தான் அந்த 6 months free coaching வந்து கொடுக்குறாங்க. இதுல இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த 1000 மெம்பருமே வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி வந்து தமிழ்நாடா இருக்கணும். அவங்களுக்கு தான் இந்த ஃப்ரீ கோச்சிங், ஃபுட்டு, அகாமடேஷன் எல்லாமே, ஸ்டடி மெட்டீரியல் இன்க்ளூடிங் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஃப்ரீ. ஸோ இதுல அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு details of the number of seats. So SSC cum ரயில்வேஸ்க்கு வந்து 300 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரெயின் பண்றாங்க. பேங்கிங் வந்து 700 ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்றாங்க. மொத்தமா 6 months duration. So இதோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா SSC கம் ரயில்வேஸ் அண்ட் பேங்கிங்க்கு மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஜி டிகிரி நம்ம இந்தியாவில் இருக்கிற ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி, ரெகனைஸ்டு யூனிவர்சிட்டியில் நம்ம வாங்கியிருக்கணும். அதுதான் வந்து மினிமம் எலிஜிபிலிட்டி. ஏஜ் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு SSC கம் ரயில்வேஸ்க்கு minimum 21 years, maximum 29 years.
அப்புறம் அது போக உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க SSC கம் ரயில்வேஸ்க்கு. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் பேங்கிங்க்கு வந்து ஏஜிங் பார்த்தீங்கன்னா மினிமம் 21 இயர்ஸ், மேக்ஸிமம் 29 இயர்ஸ். அதே மாதிரி இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். தென் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து 8/6/2024, commencement of online application 8/6/2024 onwards, last date for submission of application இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 23/6/2024. ஸோ உங்களுக்கு வந்து இதுதான் வந்து லாஸ்ட் டேட் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. தென் ஹால் டிக்கெட் எப்போ இஷ்யூ பண்ணுறாங்கன்னா 9/7/2024 onwards. So exam வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 14/7/2024 நடக்கும், 1 hour examination. So ரெண்டுமே both SSC cum railways and banking entrance exam. Then application fees இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கிடையாது. ஸோ இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து எங்கே நடக்கும், எந்த சென்டரில் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்க 38 டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் வந்து இது நடக்கும். ஸோ அது வந்து நம்ம உங்களுக்கு எங்கே வந்து உங்களுக்கு கன்வீனியன்ட் இருக்கோ அதை நீங்கள் அப்ளை பண்ணி அந்த சென்டர்ஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி வரும். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த scheme of SSC cum entrance examination, இதோட என்ட்ரன்ஸ் எக்ஸாமினோட அந்த கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இது மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து objective type, OMR based. So OMR sheet கொடுத்துருவாங்க. அதில் ஏபிசிடின்னு ஆப்ஷன்ஸ் வரும். அதில் உங்களுக்கு கொஸ்டினுக்கான எந்த ஆன்சரோ அதை நீங்கள் ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். So 1 hour examination, 100 questions. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா pattern of SSC cum railway question paper, railway examination question paper வந்து பார்த்தீங்கன்னா first general intelligence and reasoning 25 question, அதுக்கான மேக்ஸிமம் மார்க் வந்து 50. Then general awareness 25 questions, maximum mark 50. Then quantitative aptitude question வந்து பார்த்தீங்கன்னா number of question 25, maximum mark 50. Then English comprehension வந்து 25 questions, maximum mark 50. So டோட்டலாக 100 கொஸ்டின்ஸ், மேக்ஸிமம் மார்க் வந்து 200 mark, 1 hour examinations. So அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ், இதோட சிலபஸ், இதோட ஜென்ரல் அவேர்னஸ், அந்த குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இதெல்லாம் எப்படி வரும் என்னங்கிறத வந்து நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தென் உங்களுக்கு scheme for banking entrance examination வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து mode of examination objective type, OMR based, total number of questions வந்து 100, எக்ஸாமினேஷன் டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1 hour. So இதுக்கு வந்து இந்த கொஸ்டின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து 25 questions 50 mark, quantitative aptitude 30 questions 60 mark, reasoning ability 30 question 60 mark, economy and banking awareness 15 question 30 marks. So totally 100 questions 200 marks வந்து maximum mark, 1 hour examinations. So இதோட சிலபஸும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கோத்ரூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தென் அடுத்த முக்கியமான ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே டாக்குமெண்ட்ல அவங்க procedure to apply the ஆன்லைன் எக்ஸாமினேஷன், இந்த எக்ஸாமினேஷன் எப்படி அப்ளை பண்ணுறதுக்குன்னா லிங்க் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் சைன் இன் டு your அக்கௌண்ட்னு வருது இல்லைங்களா, இந்த இடத்துல ஃபோன் நம்பர் கேட்கும். அந்த இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணீங்கன்னா நீங்கள் உள்ள சைன் இன் ஆயிருவீங்க Naan Mudhalvan வெப்சைட்ல. ஸோ அதில் போயிட்டு நீங்கள் இந்த ஆன்லைன் இந்த எக்ஸாமினேஷன் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிடலாம். ஸோ இதுதான் வந்து இந்த Naan Mudhalvan residential coaching programme for banking and SSC railway எக்ஸாமினேஷனுக்கு apply பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்ஸ்.
ஸோ இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. JAK TECH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.